ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், ஓகேவா? அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ரிலீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது போஸ்டிங் இருக்குது, ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த டேட்டில் வந்து நம்ம விண்ணப்பிக்கிறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இணைய வழி விண்ணப்பம் வந்து துவங்கப்படக்கூடிய தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஓகேவா? விண்ணப்பம் சமர்ப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எழுத்து தேர்வு இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது தேர்வர்கள், அதுக்கப்புறம் துறை இந்த டிபார்ட்மெண்ட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக தான் எக்ஸாம் நடக்கும், ஓகேவா? டிபார்ட்மெண்ட் அந்த இருக்கவங்களுக்கு தனியாகவும் எக்ஸாமும், பொது விண்ணப்பதாரர்களுக்கு தனியாக எக்ஸாமும் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். இதோடைய தேதி வந்து பார்த்திங்கன்னா பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் கடைசியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது எக்ஸாம் டேட்டு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக அந்த ஊதிய விகிதம் பாருங்கள், இது வந்து முப்பத்தாறாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வரைக்கும், ஓகேவா? இப்போ இந்த ஊதிய விகிதம் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா பே கமிஷன் அடிப்படையில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சார்பு எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா தாலுக்கில், ஓகேவா? தாலுக்கில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்டிங் இருக்குது, ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆயுதப்படை இருக்குல்ல, அதில் வந்து முந்நூற்றி அறுபத்தாறு போஸ்டிங் இருக்குது. மொத்த டோட்டல் வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது. இது வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்கல்ல, இந்த டேட்டில் தான் நமக்கு இந்த வேக்கன்சி இந்த வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? அப்போது இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே பிரித்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்ஐ தாலுக்கில் எவ்வளோ பேர் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள், அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, பெண்கள் வந்து இரநூத்தி எழுபத்தி ஒம்பது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுதப்படை எஸ்ஐ இருக்குல்ல, அதில் வந்து ஆண்கள் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினொன்று, ஓகேவா? இதில் குறிப்பாக ஆண்களுக்கு மட்டும் தொள்ளாயிரத்தி ஒன்பது போஸ்டிங்கும் பெண்களுக்கு முந்நூற்றி தொண்ணூறு போஸ்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போகிறாங்க. டோட்டல் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போது இருக்கிறதுலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்ஐ வேக்கன்சியில் அதிக வேக்கன்சியோட வந்த நோட்டிஃபிகேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் தான், ஓகேவா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்காங்க. இதுவரையில் இந்த மாதிரி பெரிய பல்க் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா வந்ததே கிடையாது. அடுத்தது பாருங்கள், இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குல்ல, இது அவங்களுடைய வெப் வெப்சைட்டில் அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? அதில் எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசி எம்பிசி இவங்களுக்கான அந்த வயது வரம்பு அப்படின்றது அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை நம்ம பின்னாடி என்ன பண்ணுவோம் அப்படின்னா பார்ப்போம். இதில் ஒதுக்கீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஓகேவா, ரிசர்வேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா துறை ஒதுக்கீடு இதில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், ஓகேவா? டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய வாரிசுதாரர்கள், ஓகேவா, அதில் வந்து டென் பர்சன்டேஜ் முன்னாடியே சொல்லியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் விளையாட்டு ஒதுக்கீடு இருக்குல்ல, அது ஒரு டென் பர்சன்டேஜ். ஓகேவா? இப்போது அடுத்து பாருங்கள், நம்ம அந்த கம்யூனிட்டி அடிப்படையில் இடஒதுக்கீடு அப்படின்றது அவங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்ம பார்ப்போம். குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு யூஜி டிகிரி முடிச்சிருந்தா போதும். எஸ்ஐக்கு வந்து ஏதாவது ஒரு யூஜி டிகிரி முடிச்சிருந்தா போதும். ஓகேவா? குறைந்தபட்ச வயது வரம்பு ஆக்சுவலி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயது நிரம்பி இருக்கணும். என்னைக்கு டேட் அடிப்படையில் அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி அவர் இருபது வயது நிறைவுற்றவராகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது வயது நிறைவடையாதவராகவும் இருக்க வேண்டும். ஓகேவா? இப்போ முப்பது வயது நிறைவடையாதவராகவும் இருக்க வேண்டும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? ஜூலை மந்த் தான் கொடுத்துருக்காங்க நமக்கு. அது வரையில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயது நிறைவுற்றவராக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த வயது உச்சவரம்பு இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த கம்யூனிட்டி பேஸில் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? இப்போ இது வந்து எதுக்குன்னா ஜென்ரலுக்கு மட்டும்தான் இப்போ இருபது முப்பது அப்படின்ற அந்த வயது விகிதம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே நம்ம கம்யூனிட்டி பேஸில் பார்க்கும்போது அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வயது வரம்பு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவங்களுடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் விட்டதுக்கப்புறம் அதில் நம்ம என்னென்ன தெளிவாக அவங்க கொடுத்துருப்பாங்க அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம். அப்போ ரொம்ப நாளாக எதிர்பார்த்தா இந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கக்கூடிய தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது போஸ்டிங் இதுவரையில் இல்லாத பல்க் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.